யாழ்ப்பாணம் இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான தமிழ்மொழி, பண்பாடு மற்றும் வரலாற்று மையமாகும். இது பல நூற்றாண்டுகளாக தமிழர் ஆட்சி, வணிகம் மற்றும் கலாச்சாரத்தின் மையமாக விளங்கியது. 1215 ஆண்டில் குலசேகர ஆழ்வார்யான் என்பவரால் யாழ்ப்பாண இராச்சியம் நிறுவப்பட்டது. ஆரிய சக்கரவர்த்திகள் என்ற வம்சம் யாழ்ப்பாணத்தை ஆண்டது. இவர்கள் தமிழ், இந்து பண்பாட்டை வளர்த்தனர். சங்கிலி மன்னர், சங்கிலி சேகரன் போன்ற பிரபல மன்னர்கள் போர்த்துகீசியருக்கு எதிராக போராடினர். 1619 ஆண்டில் போர்த்துகீசியர் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றினர். அதன் பின் 1658ஆம் ஆண்டில் டச்சுக்காரர்கள் யாழ்ப்பாணத்தை ஆண்டனர். இவர்களின் காலத்தில் யாழ்ப்பாணத்தில் பல கோட்டைகள் கட்டப்பட்டன. அதன் பின் 1796ஆம் ஆண்டில் ஆங்கிலேயர் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றி இலங்கையின் ஒரு பகுதியாக ஆக்கினர். 1948 இல் இலங்கை சுதந்திரம் அடைந்தது. ஆனால் யாழ்ப்பாண தமிழர்களுக்கு எதிரான பாகுபாடு அதிகரித்தது. 1981 இல் இந்த நூலகம் அழிக்கப்பட்டது. இது இலங்கை இனப்போரின் முக்கியமான ஒரு திருப்பு முனையாக கருதப்படுகிறது. இங்கு தமிழ் மொழி, இந்து மதம் மற்றும் பாரம்பரியம் பேணப்படுகிறது. புகழ்பெற்ற கோயில்கள்: நல்லூர் கந்தசுவாமி கோவில், நாகபூஷணி அம்மன் கோவில், இன்னும் பல உள்ளன. கல்வி: யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், பல பாரம்பரிய பாடசாலைகள். யாழ்ப்பாணம் தமிழர்களின் மாவீரம், பண்பாடு மற்றும் வரலாற்று பெருமைக்கு ஒரு சான்றாக விளங்குகிறது.